ஒரு ஹிந்துக்குள்ள மட்டும் என்ன பண்றாங்கன்னா இங்க இருக்கிறவங்க அரசியலுக்காக பிரிவினை ஏற்படுத்துறாங்க. நான் கூட அதுக்குள்ள ஏன் கலந்துக்கலன்னா, திமுக கிட்ட எவ்வளவு பணம் வாங்குனீங்க, எவ்வளவுக்கு உங்க கட்சியை வந்து அடமானம் வச்சு போராட்டங்களுக்கும் வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன்னா அப்ப எதுக்கு அங்க இருக்கிறீங்க? அப்ப நீங்க யாரு, தமிழ் இல்லையா? போ எஸ்சியா, என் தெருப்பக்கம் போகாத, என் வீட்டுக்குள்ள வராத. ஆனா உங்களுக்கு அதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியல. தமிழ்நாட்டிலேயே உன்னால வந்து ஒரு பத்து சீட்டு வாங்க முடியல, கொடுப்பேன். இது அரசியல் சார். எனக்கு உண்டான மரியாதை கொடுங்கன்னா நான் வேற கட்சி போவேன். மக்கள் மறக்கல சார்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்து இருக்கிறார் பாஜக நிர்வாகி Mohamad Athaullah அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம், வாழ்க்கை வளமுடன் சார்.
அண்ணாமலை வந்து அந்த முருக பக்தர் மாநாட்டில் வந்து பேசியிருந்தார். தமிழக மக்கள் வந்து முடிவெடுத்துட்டாங்க, வரக்கூடிய தேர்தலில் நிதி வேண்டாம் சாமி வேண்டும் அப்படின்னு சொல்லி முடிவெடுத்து விட்டதாக சொல்லியிருக்கிறார். இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
ஆன்மீகம்தான், இதுல மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது? இன்னைக்கு எங்களில் வந்து பார்க்க போனோம்னா இன்னைக்கு ஆன்மீகத்தை போதிக்கிறாங்க. அதனால தான் வந்து என்னன்னா ஒழுக்கத்தை வந்து வந்து கடை. நான் சொல்றது உண்மையாலுமே இஸ்லாமியர்களை சொல்கிறேன். ஒரு சில இஸ்லாமியர் வச்சு நீங்கள் வந்து நீங்களாம் கரெக்டாக வந்து பேசாதீங்க. இன்னைக்கு அந்த ஆன்மீகத்தை வந்து என்ன வந்தால் பின்பற்றுறதால தான் வந்து இன்னைக்கு என்னன்னா குடும்பத்துலேயும் அம்மா அக்கா தங்கச்சிக்கிட்டேயும் வந்து ஒரு ஒற்றுமையும் இந்த தேசத்து மேலே ஒரு பற்றும் இருக்குது. ஸோ ஆன்மீகம் தான் பலம். நீங்கள் பணத்தை கொடுத்து அந்த இடத்துல வந்து ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி வந்து ஏன் உன்னை வந்து மறுபடியும் அந்த இடத்துல ஏன் மாநாடுனா, முஸ்லீம்களுக்கு எதிராக இல்லைன்னா ஏன் இந்த இடத்துல குறிப்பிடுறேன்னா, ஹிந்து கடவுள்களை வந்து கொச்சைப்படுத்தி தான் ஒரு ஹிந்து. இன்னைக்கு ஒரு முஸ்லீம்க்கு ஏதாவதுனா வந்து இன்னைக்கு ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் ஒன்றா கூடுறாங்க. இன்னைக்கு ஒரு கிறிஸ்தவனுக்கு ஏதாவது ஒன்றா ஒட்டுமொத்த நாடுகளும் ஒன்றா சேரும் போது ஒரு ஹிந்துக்குள்ள மட்டும் ஒன்றா பண்றாங்கன்னா இங்க இருக்கிறவங்க அரசியலுக்காக பிரிவினை ஏற்படுத்துறாங்க. அந்த இந்துக்களுடைய ஒற்றுமைக்காக நடத்தப்பட்டது தான் இந்த வந்து திருப்பரங்குன்றத்துல வந்து நடந்த அந்த மாநாடு. அதை தான் அவங்க வலியுறுத்துறாங்க. அதால தான் முருக பக்த மாநாடுன்னு வந்து அந்த இடத்துல நடத்துனாங்க. ஏன் அந்த இடத்துல வந்து பார்க்க போனோம்னா வந்து நம்ம சிறுபான்மை கூட வெளியிலேருந்து வந்து பார்க்க போனால் இங்கே வந்து தண்ணியிலேருந்து எல்லாமே வந்து கொடுத்தாங்க. நான் கூட அதுக்குள்ளே ஏன் கலந்துக்கலன்னா, இந்த தொப்பியை போட்டு உண்மையாலுமே முருக பக்தருடைய அந்த உணர்வுகளை கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு தான் நான் உள்ளே போகல. ஏன்னா இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா அங்கே ஒரு அரசியல் ஆயிட்டு இருக்கக்கூடாது. அது முருகருடைய பக்தர் விரதம்னு ஒரு பக்தனுடைய அந்த உணர்வுகளை கொச்சப்படுத்தக்கூடாதுன்னு சொல்றதால தான் அது அது அந்த மாநாடு வெற்றி அடையணும்னு சொல்லி வந்து நாங்கள்லாம் வந்து அந்த இறைவன்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணோம். உண்மையிலுமே வந்து அந்த இறைவனுடைய கருணையால வந்து என்ன ஆகும்னா வந்து இன்னைக்கு அதை அது வந்து மிகப்பெரிய ஒரு சாதனை வந்து இது பண்ணிருக்குது. ஆன்மீகத்தை வந்து என்னன்னா கொண்டு வாங்கன்னு வந்து சொல்றாங்க. இன்னைக்கு உண்மையிலுமே இன்னைக்கு நீங்க கோயில்ல போய் வழிபடுறீங்க இல்லைன்னு சொல்லுவாங்க. எத்தனை பேர் கோயில்ல போய் வழிபடுறாங்க? இன்னைக்கு வந்து கேட்டா இன்னைக்கு கல்ச்சர் மாறிக்கின்னு வருது. இன்னைக்கு இளைய சமுதாயத்துக்குள்ள வந்து அந்த ஆன்மீகத்தை கொண்டு வர்றதால போதை கலாச்சாரத்திலேருந்து தன் பிள்ளைகளை வந்து காப்பாற்ற முடியும்னு வந்து நம்புறாரு. அதை வந்து எடுத்து வந்து அவர் ஸ்டேஜில் சொன்னார். இதுல என்ன தவறு இருக்குது?
இல்ல, ஒரு பக்கம் பார்க்கும்போது நிதி வேண்டாம்னா உதயநிதி வேண்டாம், சாமி வேண்டும்னா எடப்பாடி பழனிசாமி வேண்டும்னு மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க அப்படி சொல்லி அரசியல் ரீதியாகவும் பார்க்கப்படுது இல்லைங்களா?
இல்லை, உங்க பார்வைக்கு தப்பா பட்டா நம்ம ஒன்றும் பண்ண முடியாதுல்ல. அவர் என்ன கேட்டார், நிதி வேண்டாம் அப்படிதான் சொன்னாரு. அது நீங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம்.
அதுலயே இப்போ இது குறித்து வந்து திருமாவளவன் சொல்லியிருந்தார், நடந்து முடிந்தது என்பது முருக பக்தர்கள் மாநாடு இல்ல, அது மோடி பக்தர்கள் மாநாடு அப்படின்றார்.
நான் ஓப்பனாகவே உங்க திருமாவளவன் அண்ணனை வந்து கேட்குறேன், திமுக கிட்ட எவ்வளவு பணம் வாங்குனீங்க?
எவ்வளவுக்கு உங்க கட்சியை வந்து அடமானம் வச்சீங்க? நான் உண்மையிலுமே கேட்கிறேன், அவர் பேர்ல மதிப்பு மரியாதை எனக்கு இருக்குது. இன்னைக்கு நீங்க வந்து உங்க கட்சி தொடங்கினீங்களே, எதனால அந்த கட்சியை தொடங்குனீங்க? அந்த கட்சியோட கொள்கை என்னாச்சு? இன்னைக்கு டெய்லி ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட், ஏன்னா உங்களுக்கு வந்து தைரியமோ திராணியோ வந்து உங்க முதலமைச்சர்கிட்ட கேட்கறதுக்கு இல்லை. இன்னைக்கு நீங்க சொல்றீங்க ஒரு மேடையில போயிட்டு கொடி வைக்கிறதுக்கு கூட எனக்கு அனுமதி கொடுக்கல, எங்களுடைய போராட்டங்களுக்கும் வந்து அனுமதி கொடுக்க மாட்டேன்னா அப்ப எதுக்கு அங்க இருக்கிறீங்க? இன்னைக்கு இந்தியாவில வந்து பாப்போம்னா தலித் வந்து சமுதாயத்தை சேர்ந்தவங்களாம் வந்து இன்னைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும் நீங்க கூட்டணி வைக்கலன்னா அப்ப என்ன காரணம்? அப்ப பிஜேபி உள்ள வந்துடும், பிஜேபி உள்ள வந்துடும் சொல்றீங்கல்ல. நான் கேட்கிற திருமாவளவன், அம்பேத்கர் யாரு? ஜாதி தலைவரா இல்ல இந்த தேசத்துக்காக போராடின தலைவரா? சொல்லுங்க. எப்படி நீங்க வந்து அவரை ஜாதி தலைவரா கன்வெர்ட் பண்ணி இன்னைக்கு நீங்க சொல்லிக்கிறீங்க? ஒரு சத்யராஜ் ஒருத்தர் வந்து சொல்றாரு அந்த இடத்துல வந்து இது வாழும் அம்பேத்கர். எப்படி அப்ப நீ அம்பேத்கர் வட மாநிலத்தை சேர்ந்தவராச்சே, அப்ப நீங்க யாரு? தமிழ் இல்லையா? அப்போ ஏங்க உங்க சமுதாயத்துக்கு நீங்க என்ன பண்ணுனா, நீங்க திமுக அதிமுக மாறி மாறி கூட்டணி வச்சீங்கல்ல, எதனால வச்சீங்கன்னா உங்க சமுதாய மக்களுக்கு நலனுக்காக தானே வச்சீங்க. நான் இன்னைக்கு கேட்கிறேன், திமுக அதாவது விசிக இல்லாம எந்த கட்சியும் ஜெயிக்க முடியாதுன்னு சொல்ற நீங்க எத்தனை தடவை தனித்து நின்றுருக்கிறீங்க, போராடி இருக்கிறீங்க? ஏன் நீங்க தான் வந்து சொல்றீங்களா நான் ஸ்ட்ராங் பர்சன், சிறுத்தைகளை யாரும் சீண்டி பார்க்க முடியாதுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப நீங்க ஏன் தனியா நிக்கல? நீங்க இல்லைன்னா எந்த கட்சியும் ஜெயிக்காத. ஏன்னா உங்க உரிமைகளை நீங்க அடமானம் வைத்துட்டீங்க. திருமாவளவன் உண்மையா சொல்றேன், உங்க சமுதாயத்துக்கு நீங்க வந்து போராடல. நீங்க திமுகவுக்கு வந்து நான் இன்னைக்கு கேட்கிற மது ஒழிச்சிருவேன்னு சொன்னீங்க. நான் இன்னைக்கு திருமாவளவன் கேட்கிறேன், மதுவை வந்து நீங்க வந்து முதல் கைது போடுறேன், நீங்க ஏன் போடலன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு தைரியம் இல்லையா? நான் இப்ப சேலஞ்ச் பண்றேன் சார், திருமாவளவன் வந்து தைரியம் இருந்தா இதே கூட்டணியில் நீடி நீடிக்கிட்டோம். இந்த இதெல்லாம் வந்து திமுக ஆட்சிக்கு வந்தா நாங்கள் முதல்ல முதல் கையெழுத்து மதுவை ஒழிப்போம்னு சொல்லி சொல்ல சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன். ஸ்டாலின் ஏத்துக்கிறாரான்னு வந்து பார்ப்போம். ஒவ்வொரு இடத்துலயும் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு இப்போ வந்து பார்த்தோம்னா வேங்கை வயலில் நடந்ததுல இதுவாக இருக்கட்டும், இன்னைக்கு உங்க கட்சியில சேர்ந்தவங்களே வந்து எஸ்சியா என் தெருப்பக்கம் போகாத, என் வீட்டுக்குள்ள வராத. ஆனா உங்களுக்கு அதெல்லாம் வந்து கண்ணுக்கு தெரியல. இன்னைக்கு வந்து நீங்க நான் அதை தான் கேட்குறேன், எங்களுடைய எங்களுடைய பலம் என்னன்னு எங்களுக்கு தெரியுமா? நீ நாலு சீட்டை ஜெயிச்சுட்டு நீங்க சிஎம்க்கு ஏன் நிக்கலன்னு கேட்டதுக்கு எங்க பலம் எங்களுக்கு தெரியும்னா, ஆனா அம்பேத்கர் சொன்னாரா வந்து பிரைம் மினிஸ்டருடைய இதுக்கு வந்து என்ன சார் இது? நான் கேட்குறேன், தமிழ்நாட்டிலே உன்னால வந்து ஒரு பத்து சீட்டு வாங்க முடியல, தமிழ்நாட்டை விட்டு நீங்க உங்களுக்கு ஐம்பது ஐம்பது அறுபது வயசு இருக்குமா? இதுக்கு மேல என்னத்துக்கு பொறுமை? ஏன்னா நான் இருக்கிற வரைக்கும் வந்து இந்த கட்சியை வந்து தலைமை தாங்கி அப்படியே கொண்டு போயிடலான்னு ஒரு இதுதான். உண்மையாலுமே உங்களுக்கு வந்து நல்ல எண்ணம் தான், நீங்க என்ன பண்ணிருப்பீங்க தெரியுமா? எதிர்த்து போராடி இருப்பீங்க. இன்னைக்கு அத்தனை மாநிலத்துக்கோட கை கோர்த்து நீங்க வந்து அந்த மக்களுக்கு வந்து கொண்டு வந்திருப்பீங்க.
இப்ப திருமாவளவன் எதிர்த்து போராட வேண்டியது பாஜகவை எதிர்த்தா அல்லது திமுகவை எதிர்த்தா?
சார், யாரையும் எதிர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. நான் மறுபடியும் சொல்றேன், தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் என்னன்னா இன்னைக்கு வந்து மதத்தை விட்டுட்டு ஜாதி அரசியல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நீ ஜாதி அரசியல் பண்ணு, நான் வேண்டாம்னு சொல்ல வரல. இப்போ என்ன கேட்டீங்கன்னா நான் வந்து பிஜேபியில் இருக்கிறேன். ஏன் இஸ்லாமிய சகோதரர்களுக்காக உண்மைதான் சொல்லி ஆகணும். எதனால என்னை வந்து சிறுபான்மையில போட்டாங்கன்னா வந்து சிறுபான்மை மக்களுக்கு தேவையானதை நீங்க வந்து அவங்களுடைய கோரிக்கைகளை கொண்டு வந்து எங்க முன் வந்து எங்களுக்கு இது பண்ணுங்க, நாங்கள் அதை வந்து பரிசீலனை பண்ணி என்ன ஆகுதோ உங்களுக்கு வந்து அதுக்கு இது வாங்கி தரோம், உதவி வாங்கி தரோம் வந்து அதுதான் ஒரு ஒரு இதில் கொண்டு வராங்க, ரைட்டுங்களா? அதால் தானே வன்னியர் சமுதாயத்துக்கு இத்தனை பர்சன்டேஜ் கேட்குறீங்க, நாடார் சமுதாயத்துக்கு கேட்குறீங்க, தலித்துக்கு எல்லாத்துக்கும் நீங்கள் கேட்குறீங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா வந்து இந்த இடத்துல பிஜேபியோ திமுகவோ அதிமுகவோ கிடையாது சார். எனக்கு எங்கே மரியாதை இருக்குதோ அந்த இடத்த நோக்கி தான் நான் போவேன். ஏன் மக்களுக்கு சமுதாயத்துக்கு வந்து எங்கே வந்து ஆதாயம் கொடுக்குறாங்களோ அங்கே தான் நான் போவேன். யார் வந்து என்னுடைய சமுதாயத்துக்கு வந்து கல்வியிலேருந்தோ எல்லாத்துலையும் வந்து மேம்படுத்துறாங்கன்னா அவங்களுக்கு தான் ஆதரவு கொடுப்பேன். இது அரசியல் சார். இதெல்லாம் பட்டா எழுதி கொடுத்துட்றாங்களா? பிறந்ததுலேருந்தே நீ திமுகலேயே இருக்கணும், பிறந்ததுலேருந்தே நீ அதிமுக இருக்கிறதெல்லாம் கிடையாது. உண்மையாகவே சொல்கிறேன், இப்போ நான் பிஜேபியில் இருக்கிறேன், எனக்கு உண்டான மரியாதை கொடுங்கன்னா நான் வேற கட்சி போவேன். நான் என்னால் தைரியமாக சொல்ல முடியும். என் சமுதாய மக்களுக்கு எந்த ஒரு பலன் இல்லைன்னா நான் கட்சி மாறுவேன். நான் மக்கள் சேவை செய்ய தான் வந்திருக்கிறேன். நான் என் கொள்கையை என் தன்மானத்தை அடமான வைக்கிறதுக்கு வரல. நான் ஏன் வந்து என்ன சொல்றேன்னா திருமாவளவன் அதை பண்ணியிருக்கணும்
ஆனா அவர் சொல்றாரு, எனக்கு இங்க வந்து நான் வெற்றி பெறணும், இத்தனை இடங்களை வந்து பேரம் பேசி வாங்கணுன்றது என்னோட இதெல்லாம் கிடையாது. தேர்தலிலே கூட நாங்க போட்டியிடாம கூட இருந்துருவோம், எங்களுக்கு வந்து இங்க பாஜக வந்துடக்கூடாது அப்படின்றதுதான் அப்படின்னு.
சார். திருமாவளவன் கோமால இருக்கிறாரான்னு எனக்கு தெரியல. பத்தொன்பது மாநிலத்துல வந்து அவங்க வந்து ஆட்சி நடத்துறாங்க சார். அதை தான் சொல்றேன், தலித்தை சேர்ந்தவங்க தயவுசெய்து மக்கள், தமிழ்நாட்டு தலித் மக்கள் சொல்றேன், எல்லா மாநிலத்திலையும் வந்து தலித் மக்கள் வந்து என்னன்னா கூட்டணி அமைச்சு இன்னைக்கு அவங்களுக்கு தேவையான பலன்கள்லாம் கொண்டு வராங்க. ஆனா திருமாவளவன் மட்டும் வந்து ஏன் ஒண்ணுன்னா வந்து தன்னுடைய சுயலாபத்துக்கு, தன்னுடைய ஆதாயத்துக்கு அவருடைய சமுதாயத்தையும் அவருடைய கட்சியும் வந்து அடமானம் வந்து நான் வந்து திமுகன்னு சொல்லல, மாத்தி மாத்தி வச்சு வந்து அனுபவிச்சுட்டு வராருன்னு தான் நான் சொல்ல வரேன். நான் உண்மையாலுமே கேட்கிறேன், தலித் சமுதாயத்தை வந்து கேட்கிறேன், முன்னேற்றம் அடைஞ்சிச்சா? கல்வியில முன்னேற்றம் வந்துச்சா? இன்னைக்கு கூட வந்து மலைவாழ் மக்கள்லாம் வந்து ரோடு இல்லை சார், அவங்க கல்வி சென்றடையில, அவங்க எந்த திட்டமும் பயனடையில. நீங்க டிவியில பாக்குறீங்களா, ஒரு இறந்தா கூட வந்து அந்த ஏரியை கடந்து ஆபத்தான நிலைமையில இருந்தெல்லாம் தூக்கின்னு வராங்க சார். என்ன கேட்டானா நான் அந்த இடத்துல இருந்தேன்னு வச்சுங்களேன், இன்னைக்கு சிட்டியில நான் வந்து சுத்தி சுத்தி வரமாட்டேன் சார். சிட்டியில தான் எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குதே சார். நான் ஒவ்வொரு கிராமமா அந்த மலைவாழ் மக்களுக்கு போயிட்டு கரண்ட் வந்துச்சா, உங்க பிள்ளைகள் வந்து பள்ளிக்கூடத்துக்கு போறாங்களா, உங்களுக்கு சுகாதாரம் கிடைக்குதா, உங்களுடைய வந்து பிரதமருடைய திட்டமும் முதலமைச்சருடைய திட்டமும் உங்களுக்கு கிடைக்குதான்னு சொல்லி நிச்சயமா நான் வந்து ஒரு ஒரு கிராமமா ஒவ்வொரு இடத்துமும் வந்து நான் வந்து விசிட் பண்ணுவேன் சார். இல்லாத இடத்துல வந்து மொத்தமா வந்து இந்த மாதிரி வந்து முதலமைச்சர்கிட்ட கூட்டி இப்போ பண்ணு, என் சமுதாயத்தை சேர்ந்தவன் ஒருத்தன் வந்து அமைச்சராக போட்டால் அவன் என்னென்ன பண்ணிருக்கான் எடுத்து காட்டு, எவ்வளோ நலத்திட்டங்களை கொடுத்துக்கிறான்னு காட்டுன்னு சொல்லி நான் பேசுவேன் சார். நான் தைரியமாக பேசுவேன் சார், எனக்கு அந்த தைரியம் இருக்குது. ஆனால் இனி எந்த ஒரு கட்சி தலைவரும் அது பண்ணுறது இல்லை சார். எந்த ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஜாதி தலைவரும் அது பண்ணுறது இல்லை சார். எல்லாருமே வந்து கேட்டால் இங்கே ஆட்சியில் பங்கு ஆட்சியில் பங்கு. நான் ஒரே விஷயத்தை மட்டும் கேட்குறேன் சார். இது உண்மையுமே நான் அதிமுகவுக்கு எதிராக பேசல சார், திமுகவுக்கு எதிராக பேசல சார். ஒரு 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 வெற்றி படும் போது பத்து பேர் சேர்ந்து வந்து ஒரு வெற்றி அடையும். அப்போ வெற்றி அடையும் போது ஒருத்தருக்கு மட்டும்தான் அந்த மகுடம், அதை நான் உள்ள சொல்ல. ஆனால் மகுடம் உங்களுக்கு இருக்கட்டும், ஆனால் அமைச்சரவையில் வந்து எனக்கு இடம் கொடுக்கறதால என்ன சார் உங்களுக்கு தப்பாக போயிட்டு போகுது? நான் கேட்குறேன், கொடுத்தா என்ன சார்? இன்னைக்கு எல்லா மாநிலத்துக்கும் வந்துச்சு சார். உதாரணத்துக்கு நீங்கள் சொல்கிற அதே பிஜேபி மகாராஷ்டிராவில் எடுத்துங்க, ஆந்திராவில் எடுத்துங்க, சொல்லுங்க சார். நீங்கள் இதே சந்திரபாபு நாயுடு வந்து அவரை இது பண்ணும்போது துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் கொடுத்தாரா இல்லையா?
பாண்டிச்சேரி
பெருந்தன்மை. இன்னைக்கு மகாராஷ்டிரால வந்து எடுத்துங்க, இன்னைக்கு பீகார்ல எடுத்துங்க, எத்தனை மாநிலங்கள் ஏன் ஒண்ணுன்னா சார், மக்கள் மேல வந்து உண்மையுமே அக்கறையும் சிந்தனையும் இருந்தாங்கன்னா, மக் மக்களுக்காக சிந்திக்கிறவங்களா இருந்தா என்னை கேட்டா வந்து மனம் விட்டு நீங்களே வந்து இந்த ஒரு ரெண்டு அமைச்சர் பதவி ஏத்துக்க, அதுதான் பெருந்தன்மை.
பக்கத்துல பாண்டிச்சேரியில கூட அப்படிதானே.
ஆனா நானே எல்லாத்தையும் எடுத்துப்பேன்னு சொல்றது வந்து எந்த விதத்துல நான் நான் மறுபடியும் சொல்றேன், நான் எந்த கட்சிக்கு எதிராக பேசல. ஒரு குடிமகனா நான் என்னுடைய கருத்தை பதிவு பண்றேன் தவிர இது எந்த கட்சியோட கட்சியுடைய இதுவும் கிடையாது. ஏன்னா இது எது இந்த இந்த வார்த்தைகளை முழுக்க முழுக்க நானே பொறுப்பு,
கனிமொழி சொல்கிறாங்க, ஆன்மீகத்தை நம்பக்கூடிய மக்களும் நாத்திகத்தை நம்பக்கூடிய மக்களும் எனது இரு கண்கள்ன்றாங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
நானும் அப்படியே எடுத்துக்கிறேன் சார். இதுல மாற்று கருத்து கிடையாது. அதாவது கடவுளை வந்து மனசார நேசிக்கிறோம் தான். உண்மையிலுமே சொல்லணும்னா ஒரு உதாரணத்துக்கு ஒரு விஷயம் சொல்றேன். எங்க வீட்டில் வந்து படி படி படின்னு சொல்லவே மாட்டாங்க சார். சொல்லி படிக்கிறவங்க மண்டையில ஏறாது, புரியுதுங்களா? படிப்புன்னு சொல்றது தானா வரணும். அதே மாதிரி இறை நம்பிக்கையும் அதே மாதிரி தான் நான் சொல்ல வரேன். அந்த இறை நம்பிக்கையில வந்து போனால் வந்து ஸ்காலராக இருக்கிறாங்க, குரானை ஓதுறாங்க, அந்த குரானுக்கு அர்த்தம் தெரிஞ்சவங்கிறான், அர்த்தம் தெரியாதவங்க இருக்கிறான். இன்னைக்கு நான் கே இது என்ன என்ன கூட எடுத்துங்க உதாரணத்துக்கு, நிறைய பேர் அதில் இருக்கும்போது வந்து என்ன ஒன்றா வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி எதையும் கொண்டு வரக்கூடாது. இது எங்கள் அம்மா அப்பா சொல்லி கொடுத்தது. இன்னைக்கு ஒரு மதமாற்றம் பண்ணி ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொண்டு வந்துடுறோம் சார். அவன் முஸ்லீம்லேருந்து கிறிஸ்டின் ஆகிறான், கிறிஸ்டின்லேருந்து இந்து ஆகிறான், அதெல்லாம் விட்டுடுங்க. ஆனால் அந்த மதத்துக்குள்ளே போகும்போது வந்து அவன் உண்மையாலுமே நான் கேட்குறேன், அவன் மனசுக்குள்ள எந்த கடவுளை வந்து நினைக்கிறான்னு உங்களால் சொல்ல முடியுமா? அதால் நான் இந்த விஷயத்தை நான் வரவேற்கிறேன். யாரையும் வந்து என்ன ஒன்றா வந்து ஃபோர்ஸ் பண்ணி வந்து அந்த இதில் கொண்டு வர முடியாது. கடவுள் நம்பிக்கை இருக்கணும் மனுஷன்தான், கடவுளை வணங்குறவங்க மனுஷன்தான். அதில் எந்த ஒரு மா மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இதை வைத்து நீங்கள் அரசியல் பண்ணாதீங்க, அதுதான் என்னுடைய வேண்டுகோள்.
பாஜகவினரும் தெரிய சரி, மற்ற கட்சிகளும் சொல்ல சொல்றது என்னன்னா, திமுகல வாரிசு கட்சி அது திமுக அப்படின்றாங்க. ஆனா திருமாவளவன் சொல்றாரு, ஸ்டாலின் அவர்கள் வந்து வாரிசு கிடையாது, குடும்ப வாரிசு கிடையாது, அவர் வந்து கொள்கை வாரிசு அப்படின்றாரு திருமாவளவன்.
எனக்கு வர வர திருமாவளவன் பேசுறது எனக்கு புரிய மாட்டேங்குது. மக்கள் உங்களுக்கு புரியுதா? ஏன்னா ஸ்டேஜில் ஏறினாவே வந்து அவர் என்னென்னவோ பேசுறாரு, வயசாயிடுச்சா என்னன்னு தெரியல.
கம்பியெல்லாம் திருடிட்டு போயிடாதீங்க, எடுத்துட்டு போயிடாதீங்கன்றாரு.
இல்லை, எனக்கு ஏன் ஒரு விஷயத்த சொல்ல வரேன்னா, முருகர் தமிழ் கடவுள், அப்போ அவங்க அப்பா கேட்க சிவனும் பார்வதியும் வந்து தமிழ் கடவுள் தானே, அப்போ விநாயகர் மொத்தம் ஏன் நார்த் சைட் கடவுள்ன்றாரு? எனக்கு ஒன்றும் புரியலை சார் எனக்கு. அடா பாவீங்களா, கடைசியில் கடவுளை கூட வந்து north side west side east சைடுன்னு வந்து நீங்கள் கொண்டு வந்திருக்கும் போது வந்து திருமாவளவன் வந்து டெய்லி டெய்லி ஒரு ஸ்டண்ட் பண்ணுறாரு. இப்போ நடந்த அந்த சமீபத்தில் அந்த மாநாட்டு கூட வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க முதலமைச்சரை வந்து கவன ஈர்ப்பு கொண்டு வரதுக்கு தான். தம்பி அங்கே உட்காரு, தம்பி இந்த கம்பி மேலே உட்காராத, தம்பி இந்த பாடிகார்டு மேலே உட்காராத, ஆ சிறுத்தைகளை தடுக்க முடியாது, போலீஸ்காரங்க தடுக்க தான் செய்வாங்க, ஐயோ லட்ச லட்சமாக அங்கே வந்து கூட்டம் இருக்குது, ஐயோ உள்ளே வரல, தம்பி அந்த இடத்துல இங்கே உட்காரு. இதெல்லாம் வந்து அவர் ஏன் ஒன்றுன்னா அவருக்கு ஆறு சீட்டுக்கு பதில் ஒரு பதினஞ்சு சீட்டு கொடுக்க மாட்டாரான்னு சொல்லி அதோட இயக்கம் வந்து சார் இது ஒவ்வொரு அவன் தொண்டர்களுக்கே அது தெரியுது ஏன் வந்து இவர் இப்படி பேசுறாருன்னு சொல்றதால. ஏன்னா எனக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய பலம் படை இருக்குது, என் வார்த்தையை கட்டுப்படுத்த இத்தனை லட்சம் பேர் இருக்குது, தற்பெருமை. உண்மையாலுமே வந்து திருமாவளவன் வந்து நான் மதிக்கிறேன் சார், அதில் மாற்றுக்கிறது கிடையாது, அவர் வரணும். ஆனால் அதே நான் திருமாவளவன் ஒரே ஒரு கோரிக்கை என்ன வைக்கிறேன்னா, ஆனால் உங்களுடைய சுயலாபத்துக்கும் உங்களுடைய ஈகோக்கும் விட்டுட்டு என்னை கேட்டால் வந்து உங்களுடைய தொண்டர்களுக்கும் உங்களுடைய சமுதாயத்துக்கு பற்றி சிந்திங்க. ஏன்னா ஒரே கட்சியில வந்து பட்டா எழுதி கொடுத்துட்டு உள்ள வர வந்தீங்களான்னு எனக்கு தெரியல. இனி வந்து காலம் மாறிக்கிட்டு வருது, டெக்னாலஜி வளர்ந்துக்கிட்டு வருது. இப்போ கூட சொல்லலாம் துணிஞ்சு, நான் இப்போ நான் சொல்லலை, துணிஞ்சு நீங்க என்ன பண்ணுங்க, ஒருத்தரோட கூட்டணி அமைங்க. அப்போ உங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றலைன்னா அந்த கூட்டணி வெளியில வாங்க. அதுதான் உண்மையாலுமே ஒரு தலைவனுக்கு அழகு. அதனால தான் நான் விசிகா தொண்டர்கிட்ட சொல்றேன். அதனால தான் எனக்கு திருமாவளவன் மேல வந்து வெறுப்பு உண்டாகிறதுக்கு காரணம் தவிர அவர் மேல எனக்கு எப்பயுமே ஒரு மரியாதை உண்டு.
இந்தியாவிலேயே வந்து முதன்மை மாநிலமாக தமிழகம் தான் இருக்கு. நாங்க தான் சீரும் சிறப்பாகவும் நடத்திட்டு இருக்கோம். மக்கள்லாம் மீண்டும் நாங்க தான் ஆட்சிக்கு வரணும்னு மக்கள் விரும்புறாங்கன்னு சொல்றாங்க. ஆனா முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து மதுரை செல்றாங்க. அந்த இடங்கள்ல இவர் வந்து ரோட் ஷோ போகக்கூடிய இடங்கள்ல ரெண்டு பக்கம் பாத்திரக்கூடாதுன்னு அந்த துணியை வச்சு மறைக்கிறாங்க. சேப்பாக்கம் தொகுதியில துணை முதல்வர் போறாரு. அந்த இடத்தையும் குடிசை பகுதி அந்த மற்ற பகுதிகள் வந்து தெரிஞ்சிடக்கூடாது அப்படின்றதுல அங்கேயும் வந்து திரையை வச்சு மறைச்சு அதுக்குள்ள போறாங்க. இந்த மாதிரியான திரைமறைவு வேலைகள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
இதுதான் அரசியல் சார். என்னுடைய முதலமைச்சர் வந்து எதிர்கட்சியாக இருக்கும்போது வந்து நான் இங்கே வந்து அரசியல் பண்ண வந்தேன், அவியல் பண்ண வரல. இதே ஒரு ட்ரம்ப் இந்தியாவுக்குள்ளே வரும்போது வந்து எந்த மாதிரி காங்கிரஸ்லேருந்து தமிழ்நாட்டில் எல்லாம் விமர்சனம் பண்ணாங்க. எனக்கு என்னுடைய வேலை என்னென்னா, என்னுடைய கருத்து என்னென்னா, அதாவது ஒரு விஷயத்தை வந்து அவன் பண்ணக்கூடா பண்ணுறான்னா அதை நான் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி தான் ஆட்சிக்கு வந்தேன். இன்னைக்கு வந்து நான் வந்து இன்னைக்கு இத்தனை போன ஆட்சியில் வந்து இவ்வளோ கொலைகள் நடந்தது, இவ்வளோ கற்பழிகள் நடந்தது, அதை தடுக்கிறதுக்கு தான் நான் என்னை மக்கள் தேர்ந்தெடுத்தாங்க. இன்னைக்கு டாஸ்மார்க் ஒழிக்கிறதுக்காக தான் வந்து நான் வந்து சொன்னேன். இன்னைக்கு விலைவாசியை குறைப்பேன்னு சொல்லிட்டு தான் நான் வந்தேன். இன்னைக்கு டீசல்லேருந்து குறைப்பேன்னு தான் வந்தேன். இன்னைக்கு நீ வந்து பர்மனெண்ட் இல்லாமல் வந்து இன்னைக்கு மருத்துவர்கள் போராடினதுக்கு அந்த இடத்துல வாக்குறுதி கொடுத்து வந்தேன். பழைய ஓய்வூதியம் வந்து நான் மீட்டு கொண்டு வரேன்னு சொல்லி வாக்குறுதி கொண்டு வந்தேன். இன்னைக்கு நான் சிலிண்டர் வேலையை கம்மி பண்ணிடுவேன்னு சொல்லிட்டு வந்தேன்.
மதுக்கடையில மூடு.
இன்னைக்கு எல்லாமே நான் அதுதான் வந்து கேட்க வரேன். இன்னைக்கு வந்து என்ன ஆச்சுன்னா வந்து இன்னைக்கு டாஸ்மாக்கை விட்டுட்டு இன்னைக்கு அடுத்த லெவல் போயிட்டான், கொக்கைன்.
ட்ரக்ஸ் மாஃபியா வரைக்கும் உள்ள போயிட்டாங்க. ரொம்ப பெரிய ஒரு இது. ஏன்னா நான் அதை தான் கேட்க வரேன். இதெல்லாம் வந்து நீங்கள் என்ன ஒழிச்சிருவோன்னு சொல்லும் போது ஆட்சிக்கு வரும்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா பர்சன்டேஜை போடுறீங்க. போன ஆட்சியில் எட்டு சதவீதம் அங்கே நடந்தது. ஆனால் இந்த ஆட்சியில் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம், அஞ்சு சதவீதம் நாங்கள் குறைச்சிருக்கோம்னு சொல்லும் போது நீங்கள் அந்த இடத்துல வந்து பர்சன்டேஜ் காக்கும் போது தான் மனசு வேதனையாக இருக்குது. அவன் செய்ததை நீ செய்யக்கூடாது, அதுதான் ஒரு தலைவனுடைய அழகு. நீ அப்போ உனக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம்? அப்போ உனக்கு பேசுறதுக்கு தகுதி இல்லைல்ல, அருகதை கிடையாதுல்ல. மக்கள் மறக்கல சார், ஸ்டாலின் தான் வராரு, விடியல தான் தரப்போறாருன்னு வந்து நீங்கள் வந்து மூளைக்கு மூளை பாட்டு போட்டு இப்போ வந்து எந்த அளவு வந்து மக்களை திசை திருப்பணும்னு தெரியுங்க. ஆனால் இப்போ நான் வந்து நான் மக்கள்கிட்ட வித்துடுறேன். இப்போ கூட சொல்கிறேன், இந்த பத்து மாசத்துல தமிழகத்தில் தயவு செய்து மக்கள் எழுதி வச்சுங்க, கிடைக்காதவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். என்னென்னலாம் வாக்குறுதி கொடுத்தாங்களோ அந்த வாக்குறுதி எல்லாம் என்ன பண்ணுவாங்களா இன்னைக்கு போட்டுருவாங்க. அடுத்த தடவை நாங்கள் வந்து முதல் கையெழுத்துனுவாங்க. எங்கெங்கெல்லாம் ரோடு குண்டும் குழியுமா இருந்தோ அங்கெல்லாம் ரோடு போடுவாங்க. இனி எந்த மாதிரியெல்லாம் திருப்தி பண்ணுமோ திருப்தி பண்ணுவாங்க. பேசி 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 போக்குவரத்து துறை ஊழியர்களா, ஜாக்டோஜியோ ஊழியர்களா, இந்தாண்ட அரசு ஊழியர்களா எல்லாருக்கும் வந்து பேசி எல்லாம் முடிவு பண்ணிட்டு இந்த எலெக்ஷன்ல இதாகட்டும் அடுத்த கையெழுத்துன்னு வந்து உங்ககிட்ட வருவாங்க. மறுபடியும் தமிழக மக்கள் ஏமாறுனாங்கன்னா அதற்கு முழு பொறுப்பை மக்களே ஏற்க வேண்டும்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
ஜெய்ஹிந்த்.